ஹலோ வியூயர்ஸ், உளுந்து வடை வீட்டில் செஞ்சேன். அது எப்படி நல்லா பண்ணுறது, உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கணும், வெளியில் நல்லா கிறிஸ்பாக இருக்கணும், அது எப்படின்னு சொல்லிட்டு பிகினர்ஸ் டிப்ஸோடு இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு அழாக்கு உளுந்து கோபுரமாக அளந்து எடுத்திருக்கேங்க. இது Chennai Express அப்படிங்கிற உளுந்தை வந்து சாம்பிள் அனுப்பிச்சாங்க. அதை செஞ்சு பார்த்தேன், நல்லா வந்தது. அதனால் அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது நல்லா வந்து கழுவிட்டு ரெண்டு தடவை கழுவிய பிறகு தண்ணி ஊற்றி வைக்கணும். தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் ஊறலாம். தண்ணி வந்து நிறைய ஊற்றக்கூடாதுங்க, ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு ஊற்றலாம், கொஞ்சம் மேலே நிற்கிற அளவுக்கு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்படியே மூடியால் மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடறேன். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து நல்லா அப்சார்ப் ஆகிடுச்சு, நல்லா உளுந்து வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிடுச்சு. ரொம்ப கொஞ்சமாக உள்ள தண்ணி இருக்குது. மேலே ஒரு அங்குலம் இருக்கிற அளவுக்கு நம்ம ஊற்றி வைக்கலாம். இப்போ கிரைண்டரில் எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த கிரைண்டர் வந்து ஃபஸ்ட்டு வெறுமனே சுற்றணும். ரெண்டு ஸ்டோன் இருக்குது. ரொம்ப கொஞ்சமாக தண்ணி அந்த உளுந்தில் இருக்கிற தண்ணியை ஊற்றிட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உளுந்தை சேர்த்துக்கிட்டே வரணும். சேர்க்குறப்பயே நம்ம பார்த்திங்கன்னா வந்து அதை திரும்ப திரும்ப சேர்க்கணும். ரொம்ப கொஞ்சமாக தண்ணியை வந்து மத்தியில் தெளிக்கணும். கொஞ்சம் உளுந்து அரைப்பட்ட பிறகு தெளிக்கணும். அந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சமாக தெளிச்சிக்கணும். நிறையவும் ஊற்றிடக்கூடாது, ரொம்ப குறைவாகவும் இருந்தால் கெட்டியாக வரும் வடை. அந்த கண் கண்ணாக வரணும் அப்படின்னா கரெக்டான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அது ரொம்ப முக்கியம். பாதி அரைப்பட்ட பிறகு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்த பிறகு இன்னும் கொஞ்சம் நல்லா அரைப்படணும். ஃபஸ்ட்டே உப்பு சேர்க்க வேண்டாம், ஓரளவுக்கு நுரைச்சி வராது. பாதி நுரைச்ச பிறகு நம்ம சேர்த்தோன்னாக்க ஓரளவுக்கு நல்லா வரும். உப்பு சேர்த்த பிறகு நல்லா அதை அரைப்பட்ட பிறகு நம்ம ஒரு கிண்ணத்தில் வழித்து எடுத்துடலாம். அது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ராத்தியாக வந்திருக்கும். அந்த அளவுக்கு ஃப்ராத்தியாக வர அளவுக்கு அரைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் அரைப்பட்டுரும். இப்போ இந்த கிண்ணத்தில் வந்து எடுத்துட்டேன். பொதுவாக வந்து இந்த உளுந்து அரைப்பட்டது வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னாக்க நம்ம என்ன பண்ணுவோம்னாக்க அதை கொஞ்சமாக எடுத்துட்டு ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கணும். இதில் ஒரு ஓரமாக கொஞ்சமாக எடுத்துட்டு அந்த தண்ணியில் போட்டு பார்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியில் போடுறேன். இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்சமாக போட்டு பார்க்குறப்ப அது அப்படியே மேலே வந்து நல்லா மிதக்கணும். அந்த அளவுக்கு உளுந்து வந்து நல்லா லைட்டாக இருக்கணும். இந்த தண்ணியை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கிட்டாக்க ஒவ்வொரு தடவையும் கையை டிப் பண்ணிவிட்டு டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி மாவு வந்து எவ்வளோ வேணுமோ அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மீதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், எப்போ வேணால் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிட்டு இப்போ முதல்ல ஆஸ் யூஷுவல் எல்லாத்துக்கும் போகிற மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு பிட்டு போட்டு பார்க்கலாம். அது உடனே மேலே எழும்பி வந்ததுனாக்க எண்ணெயினுடைய காய்ச்சல் சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு இந்த கையிலேயே ஒரே கையில் ஃப்ளாட்டன் பண்ணிவிட்டு மத்தியில் ஒரு தொலை போட்டுட்டு அப்படியே போடலாம். சூடான எண்ணெயில் எப்பவும் போடுறப்ப சென்டரில் போடாதீங்க, ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் இருந்ததுனாக்கா நம்ம போடலாங்க. இல்லைன்னா ஒரு ஓரமாக போடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து மேலே தெரிக்காமல் இருக்கும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம் பிகினராக இருந்தாக்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம அந்த எண்ணெயில் கொள்கிற அளவுக்கு போடணும், அதிகமாக போடக்கூடாது. இப்போ அது போட்ட உடனே நம்ம வந்து திருப்பி போடக்கூடாதுங்க. கொஞ்சம் நேரம் நம்ம பொறுத்துட்டு அதுக்கப்புறமா லேசாக ஒவ்வொன்றா திருப்பி விடணும். இந்த மாதிரி திருப்பி விடணும். நிறைய போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தேவையான அளவு நம்ம இனஃப் கேப் இருக்கிற மாதிரி போடணும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு நல்லா நம்மளுக்கு தேவையான நிறம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சால் எண்ணெய் குடிக்காது. விருப்பப்பட்டால் நம்ம வந்து அரிசியை வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஊற வைக்கிறதுலேயே சேர்த்து ஊற வைக்கலாம். இல்லைன்னா மாவு வழித்து எடுத்த பிறகு ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு போடுறவங்களும் உண்டுங்க. நான் எதுவுமே போடலை, அப்படியே நல்லா வந்தது. எப்போதும் போல் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம நிறம் வந்த பிறகு அதை எடுத்துட்டு கிச்சன் பேப்பர் டவலில் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு வேளை ஆயில் அப்சார்ப் ஆயிருந்ததுனாக்கா அது அதில் வந்துடும். பொதுவாக இதில் வந்து அந்த அளவுக்கு ஆயில் அப்சார்ப் ஆகலை, நல்லா வந்தது. இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து பூண்டு மிளகாத்தூளில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டு கலந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் Kothamalli Thokku வச்சுருக்கேன். இது ரெண்டுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் போடுறேன், நீங்கள் வேணால் பார்க்கலாம். அதை தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொதுவாக வந்து பண்டிகை நாட்களில் செய்யறப்போ நம்ம வெங்காயம் அதெல்லாம் போடுறதில்ல. நீங்கள் விருப்பப்பட்டால் மற்ற நாட்களில் வேணுனாக்கா நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மற்ற காய்கறிகள் வேணால் கூட நம்ம துருவிட்டு சேர்க்கலாம். கேரட் சேர்க்கலாம், முட்டைக்கோஸ் சேர்க்கலாம். அந்த மாதிரிலாம் போட்டு வெஜிடபிள் வடையாகவும் போடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.